Vijay அவர்களை அரசியல் களத்துல, தமிழக அரசியல் களத்துல திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் பக்கம் திருப்புறதுக்காக, வாக்குகளை பிரிப்பதற்காக பாஜக தான் அவர் களமிறக்கியிருக்கு. இதை நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
பொலிட்டிக்கல் கிரவுண்டில் வந்து இந்த வார்த்தைகள்லாம் இருக்குது. இப்போ நரேட்டிவ் செட் பண்ணுறது. நாளைக்கே தோழர் திருமா வந்து வெளியே வந்துட்டாருன்னா அவர் வந்து சாதியவாதி. அப்போ இந்த நரேட்டிவ் வந்து திமுக தரப்புகளும் திமுக யூடியூப் தரப்புகளும் இந்த விவாதங்களையும் இந்த ஆர்கியூமெண்ட்ஸை திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
இப்ப எந்த கட்சிகள் வந்து திமுகவுக்கு எதிராக பேசினாலும் அவங்க பாஜக, அவங்க வந்து பாஜகவோட டீம் பி அப்படின்னு அந்த ஒரு நரேட்டிவ் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கு இல்லையா?
ஆமாம், நாளைக்கு வந்து சிபிஎம் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம் வெளியே வந்தாலும் பார்ப்பன கம்யூனிஸ்டுகளே அப்படின்னு திமுக சொல்லும்.
அது
நேற்று கூட திமுக ஆதரவான 2 யூடியூப் சேனல்ஸ்ல வந்து என்ன பேசுறாங்கன்னா, விஜய் வந்து உச்சநீதிமன்ற வழக்குல வந்து கிறிஸ்துவ நிறுவனங்களை வந்து காட்டி கொடுத்துட்டார். அப்ப சட்ட ரீதியான ஒரு மனுவை டிராஃப்ட் பண்றோம் அப்படின்னா, ஐயா நடைமுறையில இதெல்லாம் இருக்குதுங்க, இந்த மாதிரி இவங்களுக்கும் உரிமை வேணும். இதைத்தான் ஜேபிசி கமிட்டியில ஆராசாவும் திமுகவும் இதே ஆர்கியூமெண்ட்டை தான் வைக்குது. அப்ப திமுக வந்து ஏபிவிபியோட ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் திமுகவோட டிராஃப்ட்ல இருக்கு. திமுக வந்து சங் பரிவார் தரப்பான ஏபிவிபி தரப்போட ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தன்னோட டிராஃப்ட்ல வைக்கிறாங்க. ஆவணப்படுத்தி நான் இப்போதும் காட்ட முடியும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த திரு அஸ்வத் சரியாத்தி அவர்கள். வணக்கம் சார். விஜய் அவர்கள் வந்து இயக்குவதே வந்து பாஜக தான். விஜய் அவர்களை அரசியல் களத்துல, தமிழக அரசியல் களத்துல திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் பக்கம் திருப்புறதுக்காக, வாக்குகளை பிரிப்பதற்காக பாஜக தான் அவர் களமிறக்கியிருக்கு. அவர் தான் வந்து சங்கி, அவர் வந்து திமுகவை எதிர் அரசியல் பேசுறதுனால அவரும் ஒரு சங்கி தான். இப்போ எப்படி சீமான் அவர்கள் வந்து வெளியில வந்து தெரிய ஆரம்பிச்சிட்டாரோ அதே மாதிரி இவரும் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. சீமானும் சங்கி, இவரும் சங்கி அப்படின்ற கருத்துக்கள் வைரலா போயிட்டு இருக்கு. இதை அப்படிதான் அவங்க லேபிள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இது சரியான பார்வையா இல்ல இதை நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
இந்த நரேட்டிவ் இருக்குல்ல, நரேட்டிவ் ஒரு சமீப காலத்துல பொலிட்டிக்கல் கிரவுண்டில் வந்து இந்த வார்த்தைகள்லாம் இருக்கு. இப்போ நரேட்டிவ் செட் பண்ணுறது. அப்போ இந்தியா முழுக்க இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் வந்து தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோமே, இப்போ திமுக அல்லாத தரப்புகள்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாநாக்கான்னு ஒரு கூட்டணி அமைச்சாங்க, மக்கள் நல கூட்டணி. திருமா கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் சேர்ந்து அந்த போன தேர்தலுக்கு முந்தின தேர்தலில் பண்ணாங்க. அப்போ அதிமுக தான் வந்து மாநாக்கா கூட்டணி இயக்குது. அதிமுக பாஜகவின் பி டீம். அப்போ திமுகவை இயல்பாக கேள்வி கேட்கக்கூடிய, உரிமை சார்ந்த விஷயங்கள்ல கேள்வி கேட்கக்கூடிய எல்லா தரப்பிலும் Owaisi B team, Asaduddin Owaisi B team, Vijay B team, Seeman B team, SDPI வந்து கைக்கூலிகள், இந்த மாதிரி எல்லா தரப்பையும் வந்து கேள்வி கேட்கக்கூடிய. நாளைக்கே தோழர் திருமா வந்து வெளியே வந்துட்டாருன்னா அவர் வந்து சாதியவாதி. அப்போ இந்த நரேட்டிவ் வந்து திமுக தரப்புகளும் திமுக யூடியூப் தரப்புகளும் இந்த விவாதங்களையும் இந்த ஆர்கியூமெண்ட்ஸை திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓபிசி செக்ஷன்ஸ் வந்து எல்லா கட்சிகளும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு, முஸ்லீம் கட்சிகளை தவிர்த்து.
அசாதுதீன் ஓவைசி கட்சியை மஜ்லிஸ் பார்ட்டியை தவிர்த்து, எஸ்டிபியை தவிர்த்து, இங்கே இருக்கக்கூடிய மாமக, முஸ்லீம் லீக்லாம் தவிர்த்து எல்லா கட்சிகளும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அப்போ பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாங்க, விலகுறாங்க, அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அந்த காரணம் ஏற்றுக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்ளையோ, ஆனால் வைக்கிறாங்க, அதிகாரத்தை சுவைக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. இப்போ சீமான் போன்ற கட்சிகள் எந்த அதிகாரத்தையும் சுவைக்கலை. அவங்களோட ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து பிஜேபிக்கு உதவலாம். இப்போ சமீபத்தில் வந்து யூபியிலேருந்து ஒரு இமாம் வந்து ஃபத்வா கொடுக்குறாரு. என்ன ஃபத்வா கொடுக்குறாருன்னா, ஃபத்வானா ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாருன்னா, விஜய் இஃப்தார் நிகழ்வு கலந்துக்கிட்டதுக்கு வந்து யாரும் போகக்கூடாது, அவர் வந்து இஸ்லாமிய வெறுப்பு வந்து அவர் நடிக்கிறார், இந்த மாதிரி எல்லாம் ஒரு இது கொடுக்குறாரு. அவர் தான் வந்து சிஏ ஆதரிக்கிறார், முத்தலாக் ஆதரிக்கிறார், bjp ஆதரவான ஒரு ஆள். அப்போ மறுநாள் வந்து தமிழ் மீடியாஸ் எல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது, அவருடைய தாடி தோற்றம் அங்க வருஷத்துல ஒரு வட இந்தியாவில் சேர்ந்த ஏதோ ஒரு தேசிய இமாம், ஒரு ஜமாத்தை சேர்ந்த ஒரு இமாம் வந்து விஜய்க்கு எதிராக இது கொடுத்துட்டார். நமக்கு தெரியுது அந்த அவர் வந்து அவரோட இதை சும்மா கூகுள் சர்ச் பண்ணாவே தெரியுது, சிஏலேருந்து எல்லாத்தையும் ஆதரிக்கக்கூடிய bjp சப்போர்ட்டரான இமாம் அவர், சகாபுதின்ற பேர் அவர். இப்போ முகமது ஷமிக்கு எதிராக கூட ஏதோ ஒரு லூஸ்தனமாக ஏதோ பேசி வச்சிருக்காரு. ஒரு ஏதோ ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல் அவரோட நியூஸை இங்கே உள்ள மீடியா சேனல்ஸ் என்னவா ப்ரொஜெக்ட் பண்ணுதுன்னு ஒரு பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ ஒரு இமாம் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டார் விஜய்க்கு எதிராக. அப்போ இங்கே வந்து இங்கே நீங்கள் சொல்றது விஜய் வந்து சங்கி. நேற்று கூட திமுக ஆதரவான ரெண்டு யூடியூப் சேனல்ஸ்ல வந்து என்ன பேசுறாங்கன்னா, விஜய் வந்து உச்சநீதிமன்ற வழக்குல வந்து கிறிஸ்துவ நிறுவனங்களை வந்து காட்டி கொடுத்துட்டார், அதனால் வந்து அவர் சங்கி.
ஆமா, அந்த அஃபிடவிட்ல வந்து கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கும் கேத்தலிக் சர்ச்சஸ்க்கு வந்து இத்தனை கோடி லட்சம் நிலங்கள் இருக்கு, சொத்துக்கள் இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம், அப்போ அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் வக்பு சொத்துக்கள்னு இருக்கட்டுமே அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, அதனால் சங்கி எப்படி ஆக முடியும்னு தெரியல. இப்போ ஜேபிசியில் வந்து ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் வந்து ஆர்ஆர் இருக்கிறார், எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஆர்கியூமெண்ட், அவங்களும் இதே ஆர்கியூமெண்ட்டை தான் வைக்கிறாங்க. கிறிஸ்துவ நிறுவனங்களுக்கு இருக்கிற மாதிரி, எஸ்ஜிபிசி குருத்வாராவுக்கு இருக்கிற மாதிரி, ஹெச்ஆர்என்சி ஹிந்து தரப்புக்கு இருக்கிற மாதிரி ஒரு தன்னாட்சி கொண்ட அதிகாரம் வக்புக்கு இருக்கணும் அப்படின்னு. இப்போ விஜய் தரப்பு ஆர்கனைசர்ன்ற அந்த இதழில் இருந்து ஒரு ஆர்கியூமெண்ட் எடுக்கிறாங்க. ஆர்கனைசர் யாருன்னா rss சங் பரிவார் தரப்பு. அப்போ அந்த இதழில் வந்த ஆர்டிகல் தானான்னு பார்த்தா அது கிடையாது, அது டிஎன்ஏ இந்தியாவில இருந்து வந்த ஆர்டிகல். அப்போ சட்ட ரீதியான ஒரு மனுவை டிராஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஐயா நடைமுறையில் இதெல்லாம் இருக்குதுங்க, இந்த மாதிரி இவங்களுக்கும் உரிமை வேணும். இதைத்தான் ஜேபிசி கமிட்டியில் ஆர்ஆர்ஸாவும் திமுகவும் இதே ஆர்கியூமெண்ட்டை தான் வைக்குது. அப்போ திமுக வந்து ஏபிவிபியோட ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் திமுகவோட டிராஃப்ட்லேயே இருக்குது. ஆவணப்படுத்தி நான் இப்போதும் காட்ட முடியும். திமுக வந்து சங் பரிவார் தரப்பான ஏபிவிபி தரப்போட ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தன்னோட டிராஃப்ட்ல வைக்கிறாங்க. அப்போ ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கு மற்ற நிறுவனங்கள் எல்லாம் அந்த அது எந்த இடத்துல சோர்ஸ் ஆஃப் இது எடுத்திருக்கிறாங்க, ஆர்கனைசர்லேருந்து எடுத்தாங்களா, அதெல்லாம் கேள்விக்குட்படுத்த வேண்டியது. அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு சட்ட ரீதியான மனுவை டிராஃப்ட் பண்ணும்போது இதெல்லாம் இருக்கும். அது வந்து திமுகவோட டிராஃப்ட் பண்ணுறதுலையும் இருக்குது. அப்போ திமுக ஏவிபி இதுலேருந்து எடுத்து எல்லாத்தையும் வந்து டிராஃப்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா திமுக நேரடியான bjp கூட்டணியில் இருக்குது, அவர்களும் சங்கி.
அப்போ திமுகவும் வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க, தவெகவும் தொடர்ந்துருக்கிறாங்க. அப்போ மிந்தானத்து வழக்கு வந்து Asaduddin Owaisi versus Union of India தான் வழக்கு முதல் பெஞ்சில் வந்து எடுக்கப்பட்டிருக்குது.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளால இங்கே ஆன்லைனில் ஒரு சண்டை போய்கிட்டே இருக்குது.
ம்.
இங்கே வந்து திமுக போட்ட வழக்கை தான் எடுத்துக்கிட்டாங்க, தவெக போட்ட வழக்கு. ரெண்டு பேரும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது, அது ரெண்டு தரப்புக்கும் வரவேற்க வேண்டியதுதான். அப்போ இந்த சங்கின்ற இந்த நரேட்டிவ் வந்து ஒரு மால் இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. அதாவது தமிழில் திரிப்புவாதம்னு வேணால் சொல்லலாம். ஒரு விஷயத்த வேறு விதமாக திரித்து அவர்களுக்கு வந்து இதுதான் மிஸ்இன்ஃபர்மேஷன், இன்னைக்கு ஃபேக் நியூஸஸ். அப்போ நான் முன்னாடி ஒரு விஷயத்த சொன்னல, அந்த வட இந்தியாவை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு தாடி வைத்த முஸ்லீம் பெயர் கொண்ட ஒரு இமாம்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து இப்படி ஒரு நியூஸ் சொல்றார். அதை பார்க்கக்கூடிய ஒரு பொது பிம்பம் என்னவா பார்க்கணும்னா, ஓ முஸ்லீம்கள் வெறுக்கிறாங்க போல இருக்குது விஜய.
அவருக்கு எதிராக bjpயே வந்து சொல்ல வைப்பாங்களா ஒரு ஜமாத்தினுடைய தலைவர்?
இல்லை, எல்லாருக்கும் பின்னாடி bjp பிஜேபினா அசாதுதீன் ஓவைசி பின்னாடி bjp இருக்கு, எஸ்டிபி பின்னாடி bjp இருக்கு, விஜய் பின்னாடி bjp. நான் அந்த ஆர்கியூமெண்ட்டை வச்சு தான் இவங்க பிஜேபின்றாங்க. அப்போ நீங்கள் வந்து எந்த கணக்கில் பிஜேபின்னு சொல்றீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ நான் தான் சொல்கிறது, அப்போ திமுகவையும் bjp கணக்கில் சொல்லலாம். இப்போ சமீப காலத்தில் பார்த்தா வெங்கையா நாயுடு வந்து சிலை வந்து திறந்து வைக்கிறார், கலைஞரோட சிலையை. ராஜ்நாத் சிங் வந்து நாணயத்தை வெளியிடுகிறார், நல்ல தரப்புன்னு சொல்றாங்க, அவர் வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படின்றாங்க.
நானே இல்ல சார், அது ஒரு நாணயம் வெளியிடும் போது அங்க மத்திய அரசுல இருந்து ஒருத்தர் வரணும்ன்றது ஒரு புரோட்டோகால்ஸ்ல இருக்குன்றது தானே.
இல்லை, இந்த அப்ப நீங்க உங்களோட இதுக்கு கூப்பிடுறீங்கல்ல, கூப்பிட்டு அதுல நீங்க என்ன ஸ்டேட்மெண்ட்டை கன்சியூம் பண்ண, அப்ப கலைஞர் சிலை திறப்புக்கு எதுக்கு வெங்கையா நாயுடு வரணும்? ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போய் நீங்க வந்து சாதிச்சங்க மாநாட்டில் கலந்துக்கிறீங்க, கலாநிதி வீராசாமி இங்க இருந்து ஸ்டேட் விட்டு தாண்டி போய் கம்மா நாயுடு விழாவில் கலந்துக்கிறீங்க. அப்போ நீங்கள் சனாதானத்துக்கு வந்து வாழைப்பழத்தூள் எக்ஸாம்பிள்லாம் கொடுக்குறீங்க. இன்னொரு பக்கம் நாங்கள் சனாதானத்தை ஒழிப்போம், அது வந்து ஒரு கொரோனா வைரஸ்னு ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட். அப்போ முரண்பட்ட ஸ்டேட்மெண்ட் திமுகவே கொடுக்குறாங்க. இதில் விஜய் நேற்று தொடங்கக்கூடிய விஜய் வந்து கட்சியை தொடங்கி இது வரைக்கும் அறிக்கைகள் தான் கொடுத்துட்டு இருக்கிறார். ஒரு பக்கம் வந்து அந்த வக்பு திருத்தச் சட்டத்திற்கு எதிராக வழக்கு தொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து இஃப்தார் நிகழ்வுகள் கலந்துருக்கிறாங்க, பரந்தூர் விமான நிலையம் போயிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நடந்திருக்கு. இந்த மூணு தான் கிரவுண்ட் லெவலில்.
ஆனா இப்போ விஜய் அவர்கள் போனதுனாலதான் பரந்தூருடைய விஷயமே வந்து ரிசால்வ் பண்ணப்பட்டது. அவரு ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணாரு, அதனாலதான் அந்த விஷயம் வந்து அதுக்கு ஆக்ஷன்ஸ் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம்.
ஆக்ஷன்லாம் ஒன்றும் எடுக்கல, அப்படின்னு கட்ட தான் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ அது நியூஸ் ஆகுது. சென்சிட்டிவ் நியூஸ் சேனல்ஸ் வந்து டிஆர்பிக்கு போட தான் செய்வாங்க. விஜய் போனதுனால டிஆர்பிக்கு போகிறாங்க. அப்போ அங்கே கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கட்டுறதுக்கான எல்லா திட்டங்களும் போயிட்டு தான் இருக்குது பரந்தூருக்கு. அது ஒன்றும் ஸ்டாப்லாம் ஆகலை.
ம், ம்.
அது அந்த நேரத்துக்கு நியூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அது என்னன்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி நான் வந்து சாதியை பார்க்க மாட்டேன்னா, இங்கே இன்னும் சாதி ரீதியான வன்முறைகள் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பள்ளி மாணவர்கள் மத்தியில் சாதிய படுகொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த நேற்று பென்சில் தகராறுக்கு வந்து அபிச்சுவல் அஃபண்டர் மாதிரி ஒரு பையன் வந்து கூட படிக்கிற பையனை வெட்டுறான், ஒரு முஸ்லீம் பையனை.
வெட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைகிறான். அப்போ தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இங்கே தமிழ் பள்ளி கல்லூரிகளில் வந்து போதை இது எல்லா விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பெண்கள் மீதான தாக்குதல்.
இது திமுக அரசுனாலதான் நடக்குதுன்னு சொல்ல வரீங்களா? இல்ல இது
இல்லை திமுக அப்போ இந்த இது இருக்குல்ல. அப்போ இதனால வந்து இன்னொரு சாதியவாதம் பெருகுது, தமிழ்நாட்டில் RSS சாகாக்கள் அதிகமாகுது. அப்போ வந்து இன்னொரு பக்கம் மதுரை போன்ற இடங்களில் வந்து மத வெறுப்பை பறக்கக்கூடிய நிகழ்வுகள் அதிகமாகுது. திமுக அதை அனுமதிக்கல. அப்போ நீங்கள் திராவிட மாடல் அரசுன்னு ஒரு தேர்தல் கட்சியின் பங்குல இருந்து மட்டும்தான் வேலை பார்க்க போறீங்களா? அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து இயக்க அளவில் நீங்கள் வந்து அதற்கு எதிராக, சனாதானத்திற்கு எதிராக, பாசிசத்திற்கு எதிராக என்ன செய்ய போறீங்க? வெறும் bjp வந்து ஓட்டு போட்டுன்னு மட்டும் சொல்ல போறீங்களா? இல்லை பள்ளி மாணவர்கள்ட்ட வந்து சாதிய மோதல்கள் அதிகமாகுதுன்றது வந்து யாருக்கு நலன் பயக்கும்? இவர்கள் சொல்லக்கூடிய சனாதன பாசிச தரப்புகள் தான் அது நலன்.
அப்போ விஜய் அவர்களை வைத்து அதை செட் பண்ணக்கூடிய விஷயம்னா சும்மா நரேட்டிவ் தான், அது வந்து செட் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்றீங்க.
அதெல்லாம் சும்மா ஒரு ஆர்கியூமெண்ட். அது வந்து நீ
அப்போ விஜய் அவர்களை இயக்குவது அவரே தான் வர்றாரு, அவரே தான் எல்லா விஷயங்களும் செய்யறாரு.
எல்லாருக்கும் பின்னாடி அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஓபிசி கட்சிகளுக்கு பின்னாடி bjp இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அதான் அப்படின்னு சொல்லிட்டு போகணும்னா போகலாம், அப்படிலாம் சொல்ல முடியாது.
அப்போ விஜய் பின்னாடி இருக்காங்க.
ஆனால் சொல்லணும்னா சும்மா அப்படி எல்லாரும் பின்னாடி bjp தான் பாருங்க. நான் சொல்ல வெங்கையா நாயுடுலாம் வராரு, நீங்கள் டைரக்டா போய் பேசுறீங்க, இதெல்லாம் நடக்குது, உங்களுக்கு
அப்ப திமுக பின்னாடி இருக்குமா அப்படின்னு சொல்ற மாதிரிதான்.
எல்லாரும் பின்னாடி இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் ஆர்கியூமெண்ட்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ விஜய் அப்போ இன்னும் வலுவாக விஜய் வந்து bjp எதிர்க்கலை அப்படின்னு சொன்னா அது வந்து கேள்வி. இன்னும் வலுவாக bjp எதிர்க்கணும்
அது எதிர்க்காம இருப்பதற்கு காரணம் என்னவா இருக்கு?
இல்லை. இன்னொன்று அவங்களோட ஆர்கியூமெண்ட்ஸே வள வள குல குலன்ட்டு அந்த என்ன சொல்றது, அவங்களோட நரேட்டிவ் ஆஃப் அந்த இதுவே வந்து லெட்டர் பேடே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய தமிழில் உட்காந்து கபடதாரிகள் வேடதாரிகள் அப்படின்னு bjp நோக்கி பெரிய ஒரு கேள்வியெல்லாம் இல்லை. அப்போ திமுகவை நோக்கி தான் கொஸ்டின்ஸ் இருக்குது. இன்னும் நிறைய இஷ்யூஸ்க்கு அட்ரஸ் பண்ணல. உங்கள் கட்சியில் இன்னும் ஒரு 10 பேர் வந்து எல்லா இஷ்யூஸையும் வந்து கிரவுண்ட் லெவலில் அட்ரஸ் பண்ணணும். அப்படி எதுவுமே அட்ரஸ் பண்ணல. இன்னொன்று முஸ்லீம் மக்களோட இஷ்யூஸில் வந்து இஃப்தார் நிகழ்வுகளில் கலந்துக்கிறார், வரவேற்க வேண்டியது, ஆதரிக்க வேண்டியது. அதனால் பாசிட்டிவாக நிறைய வேலைகள் நடந்திருக்குது. அவர் விஜய் வந்து அப்போ நீங்கள் இந்த வருடம் வந்து முதல்வர் வந்து ஒரு 3-4 இஃப்தாரில் இது வரைக்கும் வழமைக்கு மாறா முதல்வர் வந்து தமிழ்நாடு முதல்வர் வந்து 4 இஃப்தார் நிகழ்வுகளில் கலந்துக்கிறார்.
என்ன பாசிட்டிவா நடந்திருக்கு சார்?
எல்லா அமைச்சர்களும் வந்து இஃப்தார்
ஸோ விஜய் பண்ணதுனால அவரும் பண்றாரு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்படி பண்றாங்க. அது ஒரு அரசியல் ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி ஒன்று நடக்குதுன்னு வைங்களேன்.
ஆனா திமுக சார்புல இருந்து இஃப்தார் நிகழ்வுகள் நடத்தப்பட்டுட்டு தானே இருந்திருக்கு.
காலங்காலமா நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்குமான்றது ஒரு கேள்வி இருக்கு. அப்ப விஜய் பக்கம் வந்து ஒரு பக்கம் திமுகவோட ஓட் பேங்க் போயிருமோ அப்படின்றதுல இருந்து அவங்க கொஸ்டின் ஒரு பதட்டப்படுறாங்க.
இப்போ விஜய் செய்யறதுனாலதான் முதல்வரே செய்யறாருன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, காலங்காலமா இஃப்தார் நிகழ்வுகள் திராவிட கட்சிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்ப இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமோபோபியா உச்சத்துல இருக்க காலகட்டத்துல ஒரு விஜய் மாதிரியான ஒரு ஃபேம்ல இருக்கிற ஒரு நடிகர் இப்போ வரும்போது நீங்கள் அது வந்து இன்டர்நேஷ்னல் நியூஸ் ஆச்சு, பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ்லேருந்து ஏசியா லெவலில் நியூஸ் ஆச்சு. இந்த மாதிரி வந்து அவர் அது வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு வகையாக நரேட்டிவ்லாம் செட் ஆச்சு. விஜய் வரதுக்கு நம்ம தமிழ் நியூஸ் சேனல்ஸில் மட்டும் பார்க்குறோம், அது வேறு மாநிலங்கள் வந்து
ஆனா அதுவும் ஒரு ஷூட்டிங் மாதிரி தான் அப்படியெல்லாம் ஒரு நெரேட்டிவ் வைக்கிறாங்களே. அவர் வந்து ஒரு ஷூட்டிங் பண்ற மாதிரி தான் அந்த ஒரு நிகழ்வும், அதுவுமே ஒரு டிராமா தான் அப்படிலாம் சொல்றாங்களே. அந்த நெரேட்டிவ்ஸும்
அது உள்ளத்துல என்ன இருக்கும்னா யார் என்னவா இருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ இப்போ முதல்வர் வர்றாரு, எடப்பாடி பழனிசாமி வராங்க, ஒரு சாலிடாரிட்டி இது, அவ்வளோதான். அதனால் வந்து அது வந்து தேர்தலில் வந்து எல்லாரும் அவங்க மனசுல வந்து அவங்க உண்மையாக நோன்பு இருந்து அது இப்போ தோழர் திரும்ப வந்து ஒரு 25 வருஷமா வந்து ஒரு 5 நாள் நோன்பு இருந்து இஃப்தார் நிகழ்வு கலந்துக்குவார், கலந்துக்கிட்டு தான் இருக்கிற இந்த அடுத்த வருடமும் கலந்துக்குவார். அப்போ இது வந்து அதை நடிக்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் அது வேற. ஒரு சாலிடாரிட்டி, ஒரு மைனாரிட்டி பீப்புள்ஸ்க்கு வந்து ஒரு சாலிடாரிட்டி அந்த லெவலில் வந்து அப்போ அது வந்து இன்னைக்கு ஓட் வந்து கன்சால்டேட் பண்ண முடியுமான்ட்டு எலக்ட்ரல் politics வந்து ட்ரை பண்ணுறாங்களே தவிர அது ஓட்டெல்லாம் கன்சால்டேட் ஆகுமா ஆகாதுன்றதெல்லாம் இனிமேல் தான் பார்க்கணும்.
இப்போ சீமான் அவர்களை வந்து அவர் பின்னாடியும் வந்து பாஜக தான் இருக்கு அப்படின்றத ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வராங்க. ஆனா இப்பதான் வந்து சீமான் அவர்கள் பெரியார் அவருடைய கருத்துக்களை எதிர்க்கிறதா இருக்கட்டும், சங்கினா சகத்தோழன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ தான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்போ சீமான் அவர்களுடைய விஷயத்துல பார்க்கும்போது அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, டெமோகோக் அப்படின்னுவாங்க.
ம்.
அப்போ கிட்டத்தட்ட ட்ரம்ப்பும் ஒரு விதமான டெமோகோக் தான் யூஎஸில்.
ம்.
அப்போ ரேடிக்கலான ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும், ரேடிக்கலான ப்ரோக்ரஸிவான சில ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வைப்பாங்க. சீமான் வந்தால் எல்லோருக்குமே விவசாயம் கிடைக்கும், எல்லோருக்குமே தண்ணீர் கிடைக்கும். அப்போ சில நடைமுறையான விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் ப்ரோக்ரஸிவ் ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் செட் பண்ணுவாங்க. ஆனால் ஃபார் ரைட் தரப்பாக இருப்பாங்க. இப்போ சீமான் பேசுகிறது ஒரு தமிழ் ரைட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து அதற்கு நேர் எதிரான வலதுசாரி தரப்புகளாக இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸை சின்ன லெவலில் புரிஞ்சுக்க போகிறோமா, எப்படி புரிஞ்சுக்க போகிறோம், லார்ஜர் லெவலில் புரிஞ்சுக்க. அப்போ ரைட் விங் லெஃப்ட் விங்குன்னு இன்னைக்கு ஒன்று செட் பண்ணுறது வந்து ஒரு அறுதிக்கிட்ட தான் சொல்ல முடியும், அப்படி ஒன்று சொல்ல முடியாது.
ம்.
அப்போ அந்த டெமோகோக் politics வந்து ரைட் விங்காகவும் இருக்கும், லெஃப்ட் விங்காகவும் இருக்கும். அது ரேடிக்கல் ஆர்கியூமெண்ட்ஸை செட் பண்ணும், ஆனால் அது ரேடிக்கலாக இருக்காது அந்த ஆர்கியூமெண்ட்ஸ்.
ம்.
அப்போ அது உலகம் முழுக்க அந்த தரப்புகள் இருப்பாங்க, இனவாத தரப்புகள் இருக்கும். அப்போ வந்து இது தமிழ் ரைட்ஸை ஒரு பக்கம் பேசுவாங்க, இன்னொரு பக்கம் அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் போகும். அதனால் வந்து எது எதோட வந்து அலைன் ஆகுது அப்படின்றதெல்லாம் வந்து நாம் வந்து கோட்பாட்டு தளங்களில் விவாதிக்க வேண்டியது இருக்குது.
ம்.
ஆனால் நமக்கு துரதிருஷ்டவசமாக என்ன இருக்குன்னா, இந்தியாவில் bjp இதெல்லாம் உருவானதுக்கு பின்னாடி வந்து இங்கே வந்து வெறும் இதுவாக மட்டும்தான் இருக்குது. அது வந்து தேர்தல் கூட்டணி கணக்குகளாக மட்டும்தான் பேசப்படுது. சாதி ஒழிப்பு பேசணுமா தேர்தலில் கூட்டணி, மத சீர்திருத்தங்கள் பேசணுமா, எல்லாமே தேர்தல் கூட்டணி கணக்குகளோடே முடியுதே தவிர அதற்கு மேற்பட்டு எந்த விவாதங்களும் இந்தியாவில் நிகழ்றதில்லை. ஏதாவது விவாதங்கள் நிகழ்வதற்கான எந்த சூழலுமே இங்கே ஆரோக்கியமான சூழல் இப்போதைக்கு இல்லை. அப்போ வந்து அந்த டெமோகோக் ஆர்கியூமெண்ட்ஸ் தான் வந்து சீமான் வைக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட்ஸ். அது வந்து ஃபார் ரைட்டாகவும் இருக்கும். அவர் வைக்கக்கூடியது, நான் வந்தால் விவசாயம் பண்ணுவேன், நான் வந்தால் கல்வியை சீர்படுத்தி கொடுப்பேன், முதியோர் விஷயங்களை சீர்படுத்தி கொடுப்பேன், இந்த மாதிரியான ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வைப்பார். திடீர்னு வந்து அதுக்கு நேர்மாறான ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும்.
ம்.
அப்போ இதை இப்போ அப்படிதான் புரிஞ்சுக்கணும் அதை.
ஓகே சார், இப்போ எந்த கட்சிகள் வந்து திமுகவுக்கு எதிராக பேசினாலும் அவங்க பாஜக, அவங்க வந்து பாஜகவோட டீம் பி அப்படின்னு அந்த ஒரு நரேட்டிவ் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கு இல்லையா?
ஆமாம், நாளைக்கு வந்து சிபிஎம் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம் வெளியே வந்தாலும் பார்ப்பன கம்யூனிஸ்டுகளே அப்படின்னு திமுக சொல்லும்.
அது ஓகே,
அப்போ நீங்கள் வந்து அவர்களும் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்லாம் சொல்ல தான் செய்வாங்க.
அந்த நரேட்டிவ் வந்து இப்போ ஸ்ட்ராங்கா நம்ப ஆரம்பிக்கிறாங்களா மக்கள்?
மக்கள் அந்த இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்ஸ் தான். மக்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, பல்வேறு தேவைகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சர்க்கிளுக்கு ஒரு ஒரு கோட்பாட்டு தளங்கள்ல, அரசியல் தளங்கள்ல மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகள், அவர்களோட வேலை வாய்ப்பின்மை, அவர்களோட தொழில் ரீதியான பிரச்சனை, வன்முறை, இதுக்குள்ளால தான் மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு வந்து இந்த ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் போய் சொன்னால் என்ன சொல்றேன், இப்போ நான் டெமோகோக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்கிறேன், மக்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இப்போ இந்த ஆர்கியூமெண்ட்ஸை இந்த அரசியல் வட்டாரங்களில், கோட்பாடு தளங்களில், சித்தாந்த தளங்களில் பேசுகிற ஒரு தரப்பிற்கு மட்டும்தான் இது புரிய போகுது. மக்களுக்கு வந்து அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகள் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம பேசி சரி செய்ய வேண்டியது இருக்குது. சாதி ரீதியான வன்முறைகள்ல அவங்கக்கிட்ட பேச வேண்டியது இருக்குது. அதை சீர்திருத்த வேண்டிய வேலைகள் எல்லாமே இங்கே செய்யறதுக்கான ஆட்களும் இல்லாத சூழலுக்குள்ளால தான் தமிழ் சூழல் இருக்கு. இதில் நான் வந்து ஒரு முஸ்லீமா, மைனாரிட்டியா, இல்லை ஒரு எஸ்டிபி பார்ட்டியிலேருந்து இந்த எலக்ட்ரல் டெமோக்ரஸிக்குள்ளால நான் என்னோட ரைட்ஸை கிளைம் பண்ணுறதுக்கான வேலைகளை செய்ய முடியுமே தவிர, அதில் நான் வந்து என்னோட செக்ஸ் அண்ட் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ நான் எல்லாத்தையும் ஆன்டகனைஸும் பண்ண முடியாது, அதாவது எதிர்நிலைக்கும் தள்ள முடியாது. அதே நேரத்தில் நான் அந்த அவர்களுடைய ஆர்கியூமெண்ட்ஸை வந்து நான் உள்ளே எடுத்துக்கிட்டு நான் என்ன கொண்டு போக முடியும்னு தான் பார்க்க முடியும்.
ஓகே சார், இப்போ தமிழக அரசியல் களம் வந்து இந்த மாதிரி யார் யாரோட நரேட்டிவ்ல யார் யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, இவங்களுக்கு மறைமுகமா இவங்க பின்னாடி இருந்தா செயல்படுறாங்க, இப்படி நரேட்டிவ்ஸ் பல நரேட்டிவ்ஸ் இருந்துட்டு இருக்கு. ஆனா மக்களுக்கு இது எல்லாமே வந்து எது நரேட்டிவ் எது உண்மை அப்படின்றது மக்களே தெளிவா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்புறோம். ஸோ எங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்கிட்ட பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.